அண்மை செய்தி. டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. எழுபது சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தலைநகர் டெல்லிக்கு தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க காலையிலேயே நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் வாக்களித்து வருகின்றனர். சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க காலையிலேயே நீண்ட வரிசையில் வாக்காளர்கள் காத்திருக்கின்றனர். தேர்தலில் அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ளனர். சுமார் ஒன்றரை கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதுகுறித்த தகவல்களை தருவதற்காக டெல்லியில் இருந்து செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இணைகிறார். ஆண்டன், முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம் மனுஷா. அதான் அதாவது திட்டமிட்டபடி ஏழு மணிக்கு வந்து இந்த வாக்குப்பதிவானது தற்பொழுது டெல்லியில் தொடங்கி இருக்கின்றது. நான் பார்த்தது போல எழுபது சட்டமன்ற தொகுதிகளுக்குத்தான் இந்த தேர்தலானது தற்பொழுது நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட அதாவது அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வேட்பாளர்கள் தற்பொழுது களத்தில் இருக்கின்றார்கள். இதனால் காரணமாக இந்த தேர்தலின் காரணமாக இன்று இங்கு டெல்லியில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சூழ்நிலையில் தற்போது இன்னும் காலம் இங்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் இங்கு இந்த வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாக்குச்சாவடிகளில் பெரிய அளவில் தற்பொழுது கூட்டம் அதிக அளவில் காணப்படவில்லை. இன்னும் நேரம் செல்ல செல்ல கூட்டமானது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இந்த தேர்தலில் தற்பொழுது வாக்களிக்க இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்வதற்கு உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது பல்வேறு கட்ட பாதுகாப்புகள் டெல்லி காவல்துறை அதுபோல துணை ராணுவ படையினர் என தற்பொழுது பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வாக்காளர்களை பொறுத்தவரை பொறுத்தவரையில் ஆதார் அல்லது ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட பனிரெண்டு அடையாள அட்டைகள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பனிரெண்டு அடையாள அட்டைகளில் ஒன்று கொண்டு வந்து தங்களுடைய வாக்கினை செலுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் தரைத்தளத்தில் இருக்க வேண்டும் என்றும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தரைத்தளத்தில் இந்த வாக்குச்சாவடியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல குடிநீர் அத்தியாவசிய தேவைகள், குடிநீர், காத்திருப்பு இடங்கள், தண்ணீர் வசதி உள்ளிட்ட கழிப்பறை போன்ற அந்த குறைந்தபட்ச வசதிகள் இருப்பதையும் உறுதி செய்யுமாறு ஏற்கனவே டெல்லி தலைமை தேர்தல் அதிகாரி இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவுறுத்தியிருப்பதன்படி அது போன்ற வசதிகளும் தற்பொழுது அந்தந்த வாக்கு வாக்குப்பதிவு மையங்களில் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் வாக்காளர்கள் தங்களுடைய வாக்கினை செலுத்த ஏதுவாக அவர்களுக்கு உதவுவதற்காக தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட ஒரு தன்னால் தன்னார்வலர்களை அவர்களுக்காக உதவுவதற்காக ஏற்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் அதுபோல மூத்த குடிமக்கள் வாக்குச்சாவடிகளுக்குள் நுழைவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு பல்வேறு வாக்குச்சாவடி வளாகத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இது போன்ற பல்வேறு கட்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்பொழுது எழுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலானது இன்றைய தினம் வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகின்றது. வாக்கு எண்ணிக்கை எட்டாம் தேதி பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. பதட்டமான அந்த வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அங்கு கூடுதலான பாதுகாப்பு செய்யப்படும் என்று செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் கூறிய அடிப்படையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதுபோல சிசிடிவி கேமராக்கள் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போது வரையில் எந்த விதமான அசம்பாவிதமும் இதுவரையில் எதுவும் இல்லாமல் தற்பொழுது இந்த வாக்குப்பதிவானது தொடங்கி இருக்கின்றது. நான் பார்த்தது போல இன்னும் நேரம் செல்ல செல்ல வாக்குப்பதிவானது வாக்காளர்கள் அதிக அளவில் வந்து வாக்களிக்க வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி மூன்று கட்சிகளும் களத்தில் இருக்கின்றன. ஆம் ஆத்மி கட்சி தற்பொழுது ஏற்கனவே கடந்த இரண்டு முறை ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மூன்றாவது தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக அவர்கள் ஆட்சியை கைப்பற்றும் முனைப்பில் இருக்கின்றார்கள். பாஜக காங்கிரஸை பொறுத்தவரையில் தாங்கள் இழந்த ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் நோக்கில் இந்த நோக்கில் அவர்கள் தேர்தலில் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். ஸோ இது போன்ற சூழ்நிலையில் பல்வேறு வாக்குறுதிகளும் தேர்தல் வாக்குறுதிகளும் அவர்கள் சார்பில் ஒவ்வொரு கட்சியின் சார்பிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மகளிருக்கு இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வழங்கப்படும் என்று இந்த மூன்று கட்சிகளுமே அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோல வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஸோ இது போன்று பல்வேறு வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டு தற்பொழுது இந்த தேர்தலை அந்த கட்சிகள் சந்திக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அடுத்ததாக டெல்லியில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பதற்கான அந்த தேர்தலானது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகின்றது. மோனிஷா.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.